இப்போ இந்த ரிசல்ட் என்ன ஏதாவது ஒரு நம்பிக்கையை தருகிறதா சார்?
சரியான நம்பிக்கை தருகிறது. ஏன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு சீட்டு NDA கூட்டணிங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. நூறுக்கு மேலே தாண்டாத சொன்னாங்க எல்லாருமே. நானூறு bjp, நூறு தான் congress கூட்டணி, இந்தியா கூட்டணி சொன்னாங்களா இல்லையா? bjp தனிச்சு ஆட்சி அமைக்க முடியாம சந்திரபாபு நாயுடுகிட்டையும் நிதிஷ்குமார் தொங்கிட்டு இருக்காங்களே. அப்போ இவங்க இந்தியா கூட்டணி என்ன சொல்லிட்டாங்க, சந்திரபாபு நாயுடு ஐயோ நீ எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டாம், நாங்கெல்லாம் உனக்கு ஆதரவு, நீ தான் பிரதமர். சரத்பவார் கூட சொல்லிட்டாரு, ஐயோ நீ தான் பிரதமர், நாங்கெல்லாம் உனக்கு ஆதரவு கொடுக்குறோம், மோடி வந்துடக்கூடாது. நிதிஷ்குமார்கிட்ட நீ தான் இந்தியா கூட்டணி ஆரம்பிச்ச, அதனால நாயுடு பிரதமர் இருக்கட்டும் ரெண்டரை வருஷம், நீ ரெண்டரை வருஷம் பிரதமர்.
இப்போ மோடி வரக்கூடாது என்பது தான்
டார்கெட்டு அது, அது அரசியல
இப்போ நார்த் மீடியாலாம் மோடியினுடைய புகைப்படத்தை எடுத்துவிட்டு நிதின் கட்கருடைய புகைப்படத்தை போடுறாங்க சார். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை அவங்களுக்கு அது ஒரு நார்த் இந்தியா லாபி. நீங்கள் நாயுடு வந்துடக்கூடாது, நாயுடு வந்து சவுத் இந்தியா லா லாபி, அதனால் நிதிஷ் தாயா கரெக்டானால அவன் கொளுத்தி போடுறான். இது யார் முடிவுனா bjp செய்யுது. நேரடியாக மோடியை எதிர்ப்பவர்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். மோடி எதிர்க்கலாமா, congress பக்கம் சாயலாமா, இப்படி ரெட்டை நிலை, ரெண்டு கட்டா நிலை, அவன் பூரா தோற்று போயிருக்கான். யார் யார் தவறு விட்டாங்கன்னா ஒரிசா பிஜு பட்நாயக், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் மூணு பேர் தவறு விட்டதனுடைய விளைவு தான் மோடி இப்போ பிரதமர் வேட்பாளர் யார், நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு மனசு வைத்தாள். இப்போ இவர்கள் இதை செஞ்சிருந்தா மோடி பிரதமர் வேட்பாளரே இல்லை.
Aramnaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நாள் இன்று வந்துவிட்டது. நீங்கள் எதிர்பார்த்தபடி ரிசல்ட் வந்துதா? இந்த ரிசல்ட் சொல்லும் செய்தி என்ன சார்? நம்ம எதிர்பார்த்தபடி பாஜக வந்து அவங்க நானூறு தொகுதிகள் எதிர்பார்த்தாங்க, இரநூத்தி ஐம்பதை கொண்ட இன்னும் அவங்க தாண்டலை. எப்படி பார்க்குறீங்க? இன்னும் சொல்ல போனால் கூட்டணி ஆட்சி தான் அமைந்தால் கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்கிற நிலை இருக்கிறது. ஆனால் நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுடைய பேச்சுக்களும் எடுபடு எடுபடுகிறது. அவங்க ரெண்டு பேர் யாருக்கு ஒத்துழைப்பு தராங்களோ அவங்க தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற நிலை இருக்குது. எப்படி பார்க்குறீங்க சார் இந்த ரிசல்ட்டை?
இல்லை, இப்போ நான் கணித்த படி தொண்ணூறு சதவீதம் அதே போன்று நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது அடிக்கணும் பல இடங்களில் பதிவு பண்ணியிருக்கேன், நாற்பது அடிச்சிருச்சு.
ஆனால் சௌமியா கொஞ்சம் மேலே வரா மாதிரி இருக்குது, ஒரு இழுபறியாக இருக்கே சார் அந்த நிலை.
அதெல்லாம் நீங்கள் இறுதி, அதாவது இறுதி ரிசல்ட்டு பாண்டிச்சேரி உட்பட நாற்பது சீட்டு திமுக congress கம்யூனிஸ்ட் கூட்டணி வெல்லும், அதில் மாற்று இல்லை. அகில இந்திய அளவில் congress வெல்லும் என்று என்னுடைய என்னுடைய கணக்கு. உண்மையாகவே congress congress கூட்டணி இருநூற்றி இருபத்தஞ்சு இருநூற்றி முப்பதை தாண்டி வந்திருக்கு. இனி மோடி சர்வாதிகாரமாக எந்த தீர்மானத்தையும் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் கொண்டு வர முடியாது. இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம் என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம்.
உண்மையாகவே மக்கள் ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா, நேரடியாக மோடியை எதிர்ப்பவர்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டிருக்கான். மோடி எதிர்க்கலாமா, congress பக்கம் சாயலாமா, இப்படி அதாவது இறை இரண்டு ரெட்டை நிலை, ரெண்டு கட்டா நிலை அவன் பூரா தோற்று போயிருக்கான்.
இரட்டை நிலைப்பாடு.
உதாரணத்துக்கு டெல்லியோ பஞ்சாப் பூரா ஆம் ஆத்மி தோற்றுருக்கு. ஆம் ஆத்மி தலைவர் ஜெயிலில் இருந்தார், அரவிந்த் கெஜ்ரிவால். நேரடியாக காங்கிரஸோடு கூட்டணி வைத்திருந்தால், bjp யை நேரடியாக எதிர்த்திருந்தால் இப்போ அவர் ஜெயிச்சிருப்பார். அதே போல் ஒரிசா, ஒரிசாவில் பிஜு பட்நாயக் நான் இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை, இப்போ அங்கே அடி வாங்கியிருக்கு. வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி காங்கிரஸோடு கூட்டணி வச்சா bjp அங்கு வலித்து எரியப்பட்டிருக்கு. அப்போ மக்கள் தெளிவாக தான் இருக்கான். மக்களை வழி நடத்துகிற மாநில கட்சி தலைவர்கள் சரியா இல்லை.
இப்போ அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஐந்து ஐந்து சீட்டுகள் பிரிஞ்சது வந்து ஒரு பிரச்சனையா மாறி இருக்கு.
அதுதான் யூபி வந்து bjp கோட்டை, அங்கே அகிலேஷ் யாதவ் நாற்பது சீட் அடிச்சிருக்காரு. அப்போ மோடிக்கு எதிர்ப்பு பெரிய அளவில் இருந்ததுக்கு அதை அறுவடை செய்ய தவறியவர்கள் congress கூட்டணி.
இப்போ
இப்போ தமிழ்நாட்டில் நாற்பது சீட்டு அடிச்சிருக்கு. மோடியை மோடி எதிர்ப்பு தான் இங்கே, வேறு எந்த பிரச்சாரமும் இல்லை. மோடி எதிர்ப்பு தான் ஜெயிச்சதா இல்லையா? கேரளாவில் இருபதுக்கு பத்தொம்பது ஜெயிச்சிருக்கு, ஒரு சீட்டு சுரேஷ் கோபி அடிச்சிருக்கான். அப்போது அங்கே என்ன அரசியல்? மோடி எதிர்ப்பு அரசியல் தானே. இதை யார் யார் தவறு விட்டாங்கன்னா, ஒரிசா பிஜு பட்நாயக், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் மூணு பேர் தவறு விட்டதனுடைய விளைவு தான் மோடி இப்போ பிரதமர் வேட்பாளர் யார், நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு மனசு வைத்தாள். இப்போ இவர்கள் இதை செஞ்சிருந்தா மோடி பிரதமர் வேட்பாளரே இல்லை. ஏ ஏறக்குறைய நானூறு இரநூத்தி எழுபத்தஞ்சு சீட்டு யார் வந்திருப்பா? இந்தியா கூட்டணி வந்திருக்கும். இங்கே நாற்பது சீட்டு வந்திருக்கும், இருபது சீட்டு bjp கழிச்சிருங்க வெஸ்ட் பெங்காலில். ஒரிசாவில் பதினேழு சீட்டு கழிச்சிருங்க. டெல்லி பஞ்சாப் பத்து சீட்டு முடிஞ்சு போச்சா? இன்னும் நாலு கூட்டணியை கடத்தணும். யார்? மோடி. இப்போவே சந்திரபாபு நாயுடுகிட்டையும் நிதிஷ்குமார் தொங்கிட்டு இருக்காரு. இன்னும் நாலு பேர் தொங்கிரு, இன்னும் நாலு பேர்கிட்ட பே பேச வேண்டிய நிலைமை உருவாகியிருக்கு. அப்போ இந்த வரலாற்று தவறை செய்தவர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மாநில கட்சிகள் தான்.
இப்போ இந்த ரிசல்ட் என்ன ஏதாவது ஒரு நம்பிக்கையை தருகிறதா சார்? இப்போ இருக்கிறது
இல்லை, சரியான நம்பிக்கை தருகிறது. ஏன்னா இரநூத்தி இருபத்தஞ்சி சீட்டு NDA கூட்டணிங்கிறது சாதாரண விஷயம் இல்லையே. நூறுக்கு மேலே தாண்டாத சொன்னாங்க எல்லாருமே. நானூறு bjp, நூறு தான் congress கூட்டணி, இந்தியா கூட்டணி சொன்னாங்களா இல்லையா? நானூறு இது நூறு, ஐநூறு உதிரிகள் ஒரு நாற்பத்தி நாலு. இப்போ நிலைமை அப்படி இல்லையே. bjp தனித்து ஆட்சி அமைக்க முடியாமல் சந்திரபாபு நாயுடுக்கிட்டையும் நிதிஷ்குமார்ட்டையும் தொங்கிட்டு இருக்காங்களே. அப்போது இவங்க இந்தியா கூட்டணி என்ன சொல்லிட்டாங்க? சந்திரபாபு நாயுடு ஐயோ நீ எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டாம், நாங்கள்லாம் உனக்கு ஆதரவு, நீ தான் பிரதமர். சந்திரபாபு நாயுடு பிரதமர். இப்போ அவர் என்ன இப்போ பிரதமர் கனவுல வந்துட்டார். அவர் பிரதமர் கனவுல வந்துட்டார். அவர் எப்படி மோடிக்கு ஆதரவு கொடுப்பார்? இப்போ அதே போல் சரத்பவார் கூட சொல்லிட்டார், ஐயோ நீ தான் பிரதமர், நாங்கள்லாம் உனக்கு ஆதரவு கொடுக்குறோம், மோடி வந்துடக்கூடாது. நிதிஷ்குமார்கிட்ட நீ தான் இந்தியா கூட்டணி ஆரம்பித்த, அதனால் நாயுடு பிரதமர் இருக்கட்டும் ரெண்டரை வருஷம், நீ ரெண்டரை வருஷம் பிரதமர்.
இப்போ மோடி வரக்கூடாது என்பது தான்.
டார்கெட்டு அதுதான். அது அரசியல. இந்தியா கூட்டணி மேலும் மோடி வந்து என்ன பல பலவீனமாக்கிடுவார், ஒட்டச்சி சுக்குநூறாக்கி சாணியா கிணியா ஆக்கிடுவார். அதுதான் இப்போ இவர்கள் அத்தனை பேருக்குமே. இப்போ மகாராஷ்டிராவில் சிவசேனா ஒரு இந்துத்துவா கட்சி தான், bjp ஆல் இண்டியா இந்துத்துவா கட்சி, சிவசேனா மகாராஷ்டிரா இந்துத்துவ கட்சி. இது அகில இந்திய முஸ்லீம் எதிர்ப்பு, இது மகாராஷ்டிரா முஸ்லீம் எதிர்ப்பு, கிறித்துவ எதிர்ப்பு. அங்கே உத்தவ் தாக்கரே கட்சி சுக்குநூறாக உடைச்சிங்க. இப்போ அங்கே என்ன ஆச்சு? மக்கள் பூரா கோவப்பட்டு bjp யை உள்ளே விடாமல் பண்ணிவிட்டான். சின்ன இந்துத்துவா பெரிய இந்துத்துவா காலி பண்ணிட்டான் மகாராஷ்டிராவில்.
இப்போ சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாதா சார் காங்கிரஸால்?
ஆஹா, பண்ண பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா, மோடிகிட்ட ஒரு சூப்பர் சூப் சுப்பீரியர் பவர். நீங்கள் சீனாவை ஆண்ட மாசே துங்குக்கு தான் சுப்ரீம் சோவியத் பவருங்குவாங்க. ஆ கட்சி தலைவர் அவர் தான். யார்? மாசே துங். அதே போல் ஸ்டாலின் அப்படி தான் இருந்தார். இராணுவ தலைவர் அவர் தான், அரசு தலைவர் அவர் தான். அரசாங்க முடிவும் அவர் தான் எடுப்பார், இராணுவ முடிவும் அவர் தான் எடுப்பார். அரசை இராணுவத்தை வழிநடத்துவது எது? கட்சி. கட்சிக்கு அவர் தான். ஸ்டாலின் அப்படி தான் இருந்தார். இப்போ அதே போல் இந்தியாவில் யார் இருக்கா? மோடி. ஆர்எஸ்எஸ் அவர் கண்ட்ரோல் தான், bjp அவர் கண்ட்ரோல் தான், நாடாளுமன்றம் ஒரு கண்ட்ரோல் தான்.
ஆனால் அப்படி இருக்கிற
ஆனால் அப்படி அப்படி ஒரு ஆள் இந்தியா கூட்டணியில் காமிங்க. இந்தியா கூட்டணியில் மோடியை போல ஒரு ஆளை காமிங்க. சுப்ரீம் யா நான் சொன்ன எல்லாம் கேட்டுக்குவாங்கய்யா. நெல்லிக்காய் மூட்டை மூட்டையாக வச்சாலும் உருண்டு ஓடி போயிடும்.
இப்போ நார்த் மீடியாலாம் மோடியினுடைய புகைப்படத்தை எடுத்து விட்டு நிதின் கட்கருடைய புகைப்படத்தை போடுறாங்க சார், இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவங்களுக்கு அது ஒரு North India lobby, North India lobby. நீங்கள் நாயுடு வந்துடக்கூடாது, நாயுடு வந்து சவுத் இந்தியா லா லாபி. அதனால் நிதிஷ் தாயா கரெக்டானால அவன் கொ- கொளுத்தி போடுறான். இது யார் முடிவுனா bjp செய்யுது. இவன் நம்ம கூட்டாளி அவன்
இப்போ இப்போ பாஜகவே வந்து மோடியை கைவிட்டதாக தானே எடுத்துக்கணும் அதை.
கண்டிப்பாக. ஆனால் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் பின்வழியாக வந்து நீங்கள் நிதிஷ்குமார் நாயுடு இல்லைன்னா இந்தியா கூட்டணியில் உடைச்சு எப்படியும் ஆட்சியில் உட்காந்துருவோம். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அம்பானி, அதானி எல்லா பாணிகளும் கையாளப்படும். இந்தியா கூட்டணியில் கையாளுவதற்கு ஆளே இல்லை. இந்தியா கூட்டணியில் கையாளுவதற்கு சரத்பவார் ரெண்டு நாள் பேசுவார், மூணாவது நாள் டயர்டாகி படுத்துருவார். ஸ்டாலின் உடனே போய் விமானத்தை எடுத்துகிட்டு நாயுடு போகிறதாக சொல்கிறாங்க.
அதான் சார் செய்தி வருது. இப்போ வடநாட்டு தலைவர்கள்லாம் ஸ்டாலினிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும், ஸ்டாலின் வந்து சந்திரபாபு நாயுடுவை காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி வடநாட்டு தலைவர்கள்லாம் ஸ்டாலினை நோக்கி பேசுவதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அதுதான். ஏன்னா எப்படியும் மோடி வந்துடக்கூடாது, வந்தால் மாநில கட்சியெல்லாம் காலி பண்ணிடுவார், உடைச்சிட்டே இருப்பார். மோடி சும்மாவே இருக்க மாட்டார் அஞ்சு வருஷம். இதை இந்தியா கூட்டணி தலைவர்கள் பூரா அச்சத்தோடு பார்க்குறாங்க. மோடி வராமல் என்ன வேணால் பண்ணலாம், யா எங்களுக்கெல்லாம் பதவி வேண்டாயா, யாரையோ ஒரு இருக்கட்டும் ஐயா, நாங்கள் இருந்தாலும் நாங்கள் எங்களை காப்பாற்றி கொள்வதை போல நிலைமை வந்துடும். பிரதமராக வந்து ஸ்டாலின் வந்தாலும் சரி, நாயுடு வந்தாலும் சரி, நிதிஷ்குமார் வந்தாலும் சரி, ஆனால் மோடி வந்துடக்கூடாது. இதுதான் இப்போ வட இந்திய தலைவர்களுடைய கவலை. வட இந்திய தலைவர்களை பொறுத்தவரை நீங்கள் தங்களுடைய அரசியல் எதிர்காலம் மோடி வந்தால் கேள்விக்குறியாக மாறிடும். எல்லா கட்சிகளையும் உடைப்பார் மோடி, வெகு வேகமாக உடைப்பார், உடைத்து கொண்டே இருப்பார். ஏக்நாத் ஷிண்டாக்களை உருவாக்குவார். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும்.
இப்போ இந்த ரிசல்ட்லாம் வந்து அந்த இது அந்த பலத்தை வந்து அவர் குறைச்சி தானே சார் இருக்கும். இன்னும் பலம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்லை, அதாவது இப்போ இந்தியா கூட்டணியா மோ bjp கூட்டணியானா, bjp க்கு அனைத்து ஆதரவு தளம் வலுவாக இருக்குது. ஆனால் நீங்கள் தேர்தலுக்கு முன்பே ஊர்கட்ட பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிட்டார். யார்? மோடி. இப்போ தான் இவங்க பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்காங்க. சரத்பவார் வழியாக, ஸ்டாலின் வழியாக, அகிலேஷ் வழியாக. அகிலேஷ் இப்போ அவர் நாற்பது சீட் வச்சுருக்காரு. அவர் நான் தான் பிரதமருங்கிறாரு, நான் தான் பிரதமர். இப்படி இந்த கூட்டணிக்குள்ளே யாரும் அதிகாரமிக்க அதிகாரியாக இல்லை. ஆனால் மோடி அதிகா எதை எந்த கமிட்மெண்ட்டை யோசிச்சு அப்படியே சொல்லுவார். இவங்க மூணு நாள் கமிட்டி போடணும். நீங்கள் பெரியார் தான் சொல்,
அது அதுதானே சார் ஒரு ஜனநாயக பூர்வமானது.
ஜனநாயகம் வெல்லாத கடைசி வரைக்கும். இப்போ ஜனநாயகம் ஜெயிச்சிருந்ததுன்னா மோடி எப்படி ஜெயிக்க முடியும்?
ம்.
ஜனநாயகம் என்பது பலவீனமாக இருக்கிறது தான் இந்தியா. ஜனநாயகமாக இருக்கணும் என்பதுதான் நூற்றி நாற்பது கோடி பேருடைய விருப்பம். ஆனால் இந்த மோடி வந்து பத்தாண்டு கால ஜனநாயகம் இல்லைங்கிறதானே எல்லாருடைய கோபம். இப்போ மோடியை யார் யார் எதிர்க்கலையோ அவங்களுக்கு மக்கள் ஓட்டு போடல. யார்? ஒரிசாவில் மோடியை நேரடியாக எதிர்க்கலை, காங்கிரஸோடு கூட்டணி வைக்கல. யார்? மம்தா. அதனால் மம்தாவுக்கு நாற்பது இருபது சீட்டு போச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் மோடியை நேரடியாக எதிர்க்கலை, காங்கிரஸை சேர்த்து சேர்த்திக்கொள்ள, அதில் அவருக்கு போச்சு. நீங்கள் அப்போது மக்கள் வந்து சரியாக இருக்கான், மோடியை எதிர்க்கணும், காங்கிரஸை ஆதரிக்கணும். காங்கிரஸை ஆதரிக்காதவர்களை மக்கள் ஓட்டு போடல. மம்தா பானர்ஜிக்கு உதாரணம். அப்போ மக்கள் உணர்ந்த அளவுக்கு ஏன் பக்குவப்பட்ட தலைவர்கள் NDA கூட்டணியில் congress கூட்டணியில் ஏன் உணரலை? அப்போது இவர்களுக்கு பொது நோக்கம் இல்லை.
இப்போ சந்திரபாபு நாயுடு எடுத்துப்போம் சார். இப்போ சந்திரபாபு நாயுடு முன்னாடி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று வந்து அவர் சிஎம்மாவும் அவர் தான் அந்த கட்சி தான் வென்றிருக்கு. இன்னொரு கையில் பிஎம் வாய்ப்பும் இருக்குது. இப்போ அவர் பிஎம் இப்போ பிரைம் மினிஸ்டர் நோக்கி போகிறதுக்கு வந்து இப்போ மோடி விட்டு கொடுக்க மாட்டார். அஃப்கோர்ஸ் தான் தான் பிரதமர்னு நினைப்பார். அப்போது இந்தியா கூட்டணியே அந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்ததுன்னா அதற்கான பேச்சுவார்த்தை இருக்கும்ல.
இல்லை. இப்போது சரத்பவார் நேரடியாக கூட சொல்லிட்டார், நீ தாயா பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட், மோடி வரக்கூடாது, நீ பிரைம் மினிஸ்டர் இருந்துக்கோ. இப்போது மோடி தரப்பு அவருக்கு டெப்டி பிரைம் மினிஸ்டர் கொடுப்பதாக பேசியிருக்கதா சொல்கிறாங்க. அங்கே மகனையோ இல்லை இரண்டாம் கட்ட தலைவனையோ முதலமைச்சராக்கிட்டு பிரைம் டெப்டி பிரைம் மினிஸ்டர் இந்த ஆப்ஷனை வந்து சந்திரபாபு நாயுடுக்கு மோடி கொடுப்பதாக தெரிந்த பிறகு தான் நீங்கள் இந்தியா கூட்டணி நீயே பிரைம் மினிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவருடைய நிலை என்பது ஒரு நாளில் தெரிஞ்சிடும். அதுக்குள்ளே வட இந்திய ஊடகங்கள் பூரா என்ன பண்ணிட்டான், நிதிஷ்குமார் பிரைம் மினிஸ்டரு, ஆ இந்தியா கூட்டணியில் அவர் பிரைம் மினிஸ்டராக நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய வட இந்திய ஊடகங்கள், வட இந்திய தலைவர்கள்
இப்போ இந்தியா கூட்டணியிலேயே வட வடக்கு தெற்குன்னு பிரிஞ்சிச்சா சார்?
ஆ வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஹிந்தி ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள் பூரா நிதிஷ்குமார் பிரைம் மினிஸ்டர் வரத்தான் விரும்புகிறான். எதில்? இந்தியா கூட்டணியில். தென்னிந்திய தலைவர்கள் பூரா நாயுடு பிரைம் மினிஸ்டர் ஆவதை விரும்புகிறாங்க. ஆக ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த குதிரை பேரை முடிந்து இந்த அரசியல் எதை நோக்கி போகும் என்பது தெளிவாயிரும்.
இப்போ அதிமுகவினுடைய நிலையை எப்படி சார் பார்க்குறீங்க? பல இடங்களில் மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? ஏற்கனவே அதிமுகவில் வந்து பல சலசலப்புகள் இருக்கிறதாலாம் பேச்சு இருந்தது, நம்மளே பேசியிருந்தோம். இந்த தேர்தலில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு வாக்கு சதவீதத்தையாவது எடப்பாடி வந்து உயர்த்தி காட்ட வேண்டும், அந்த நிர்பந்தம் வந்து எடப்பாடிக்கு இருக்கிறதுன்னு பேசியிருந்தோம். எப்படி பார்க்குறீங்க ஏடிஎம்கேனுடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது?
இல்லை, admk பொறுத்த வரைக்கும் திமுக முதல் தடவை வந்திருக்கு, இரண்டாவது இடத்துல admk வந்திருக்கு. admk ரொம்ப பலவீனமாலாம் பட்டு போகலை. மூணாவது bjp வந்திருக்கு, bjp கூட்டணி வந்திருக்கு. அதிமுகவை பொறுத்தவரைக்கும் இந்த தேர்தலில் எந்த கூட்டணி கட்சியும் இல்லை. அரை சதவீதம் உள்ள தேமுதிக தான் இருந்தது. இதை மீறி நீங்கள் இரண்டாவது இடம் அப்படிங்கிறது அதிமுகவுடைய நிரந்தர அந்த வாக்கு வங்கி சிதறாமல் இருபது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் வந்திருக்கு. அதில் எந்த விதமான சலசலப்பும் சந்தேகமும் வேண்டாம். எதிர்த்து நின்ன ஓபிஎஸ்ஸு, டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் பெரிய வாக்கு வங்கி இல்லை. நீங்கள் கம்யூனல் வாக்கு வாங்கியே தான் நிலவரம். கம்யூனல் வாக்கு இல்லைன்னா இன்னும் நிலைமை மோசம். அதனால் மீண்டும் அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர், முதல் அவர் தான் முதலமைச்சர். இது எந்த சந்தேகமும் எந்த சலசலப்பும் வேண்டாம். ஏன்னா அண்ணா திமுக எதிர்கட்சினா அதிமுக ஆளுங்கட்சி, அதிமுக ஆளுங்கட்சினா திமுக எதிர்கட்சி. இதுதான் அங்கே அரசியல் களம். இதில் இதை மீறி யாரும் வர முடியாது. bjp வந்து ஒன்று திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணியை தாண்டி தனியாக நின்று தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணவே முடியாது.
இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார், தலைவர் திருமா அவர்கள் வந்து சிதம்பரத்தில் போட்டியிடுறாரு, விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் போட்டியிடுறாரு.
ம் ம்
இப்போ அவர்கள் பானை சின்னத்தில் நிற்காம உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் அப்படின்ற குரல்கள்லாம் எழுந்தது. ஆனால் இப்போ வந்து ஈஸியாக ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் மேலே போயிட்டுருக்காங்க. இந்த மாற்றத்தை எப்படி பார்க்குறீங்க? கடந்த தேர்தலில் வந்து திருமா அவர்களுக்கு நள்ளிரவில் தான் வெற்றி கிடைச்சதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இப்போ இந்த மாற்றத்திற்கு என்ன காரணம்? இது இந்த சூழலை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதெல்லாமே ஒரே மோடி எதிர்ப்பு தாங்க. அதாவது சிறுபான்மை தலித் மக்கள் மோடி எதிர்ப்பு, கிறித்துவர்கள் மோடி எதிர்ப்பு, முஸ்லீம்கள் மோடி எதிர்ப்பு, அரசியல் கட்சி சாராமல் சொல்கிறேன், தலித் மக்கள் மோடி எதிர்ப்பு, இத்தனையும் வாக்கு வங்கியாக மாறி இருக்கு. என்ன காரணம்னா இவர்களுக்கு பொது எதிரி மோடின்னு மக்கள் நினைக்கிறான். கம்யூனிஸ்டுக்கு எதிரி பொது எதிரி மோடி, சிறுபான்மை மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, ஷெட்யூல் ட்ரைப்ஸுக்கு எல்லாத்துக்கும் மான பொது எதிரி மோடி. கார்ப்பரேட்டு ஆளுன்னு நினைக்கிறான் மோடியை. நமக்கான ஆள் இல்லையா, நம்மளை விட்டு விலகி போய் அந்த கட்சியே நமக்கான கட்சியே இல்லை. இதுதான் தமிழகத்தினுடைய நிலை. அதனால தான் எடப்பாடியை உடச்சி வெளியே வர்றாரு. இப்போ எடப்பாடி bjp இருந்ததுதானா நிலைமை மோசமாக இருக்கும். இப்போது சிறுபான்மை முஸ்லீம் மக்கள் கொஞ்சம் வாக்களிச்சிருக்காங்க, கிறித்துவ மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. கொஞ்சம் வாக்கு வங்கி அவருக்கு தக்க வைத்து கொள்ளக்கூடிய அளவுக்கு வாக்கு வங்கி அவருக்கு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. bjp யோடு இருந்தால் இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கு சூனியமாக தான் இருந்திருக்கு. இப்போ அவர் எடப்பாடி இந்த தேர்தலில் அவருக்கு நோக்கமே அல்ல. அவருடைய டார்கெட் எவ்வளவு? இருபத்தாறு. அதுக்கு இப்போ நம்பிக்கை இருக்குது அவருக்கு. அது அதை அந்த நம்பிக்கை இந்த தேர்தல் ஏற்படுத்தி இருக்கு.
நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம் சார் என்ன ரிசல்ட் வருதுன்றத. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு வந்தவனுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.